தொடுதிரை மடிக்கணினி இணையம் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக இருக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, PGTRB ஆசிரியர் தேர்வாணையம் நடத்துகின்ற முதுகலை பட்டதாரிக்கான ஆசிரியர் தேர்வு பாடத்திட்டத்தில் விலங்கியல் பாடத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த சில வீடியோ தொகுப்புல 4 யூனிட்டை பார்த்து முடிச்ச நாம ஐந்தாவது யூனிட்டுடைய முதல் எபிசோடு பார்த்தோம். அதனுடைய கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ தொகுப்பு. அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, தேர்வுக்கான நோக்கத்தை நாம் அறிந்து கொண்டு, குறிப்பாக நம்மளுக்கு சிட்டு சிலபஸ், நம்ம ஆல்ரெடி நம்ம எஜுகேஷன் சைக்காலஜியில் நம்ம படித்த ஒரு மேற்கோளை நம்ம காட்டிட்டு தான் நம்ம படிக்கிறோம். குறிப்பாக போட்டித் தேர்வு என்பது வேற, காம்படிட்டிவ் எக்ஸாம் வேற, ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம் வேற. பப்ளிக் எக்ஸாம்லலாம் நம்மளுக்கு மார்க்கு தான், குறிப்பாக பாஸ் ஃபெயில் அங்கே, அதுவும் மார்க் பேஸ் பண்ணி. ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாமில் அப்படி கிடையாது, குவாலிஃபையிங். அப்போ குறிப்பிட்ட வேக்கண்டில் நாம் குவாலிஃபை ஆயிருக்கிறோமா, அப்போ நாம் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு நம்ம படிக்கிறது எப்படி படிக்கிறோன்னா, டீட்டெயில்டாக படிக்கணும், லைன் பை லைன் படிக்கணும். ஒவ்வொரு லைனும் ஒரு பேராகிராஃபும் எப்படியெல்லாம் கேள்விகளை கேட்பாங்க அப்படின்ற ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை நம்ம அணுகி அணுகி நம்ம படிக்கணும். அதுக்கு தான் நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த கல்வியில் குறிப்பாக மெமரின்ற ஒரு பாடத்தில் ஒரு நிமோனிக் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பிஎட் எஜுகேஷன் சைக்காலஜியில் படிச்சிருப்போம். SQ3R. இந்த SQ3R என்ன சொல்லுதுன்னா, எஸ்னா சர்வே, கியூனா கொஸ்டினிங், 3 R சொல்கிறாங்களே, முதல் ஆறு வந்து ரிசைட்டு, இன்னொரு ஆறுக்கு ரிப்பீட்டுன்னு பேர், இன்னொரு ஆறுக்கு ரிவ்யூன்னு பேர். அப்போது சர்வேனா நம்முடைய சிலபஸும் கொஸ்டின் பேப்பரும் கடந்த சில ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளை எப்படி கேட்டிருக்காங்க என்ற அணுகி அதற்கு தகுந்த மாதிரி நம்ம கொஸ்டின்களை நம்ம படிக்கும்போது அந்த ஏரியாவை நம்ம ஸ்டெப் பண்ணி படிக்கணும். கடந்த ஆண்டுகள் இது இப்படி கேட்டிருக்காங்கன்னா இந்த மாதிரி வியூவில் இந்த கேள்வி கேட்குறாங்க என்ற ஒரு அணுகுமுறையை நம்ம பயன்படுத்தினா இந்த தேர்வு, குறிப்பாக இந்த போட்டித் தேர்வை வெற்றி அடையலாம். ஏன்னா நம்மளுக்கு இந்த PGTRBயில் பொறுத்தவரையும் 150 மதிப்பெண்களில் 110 மதிப்பெண்கள் நம்முடைய மெயின் பாடத்திட்டத்தில் கொடுத்துருக்குறான். குறிப்பாக விலங்கியல் பாடத்தில் 110 இல்லையா, மீதி 30 மதிப்பெண்கள் எஜுகேஷன் சைக்காலஜி, 10 மதிப்பெண் தான் பொது அறிவு பாடம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ மெஜாரிட்டி பாடம் நம்முடைய கல்வி பாடம், அதாவது நாம் ஏற்கனவே யூஜி மற்றும் பிஜியில் படித்த பாடம் நம்மளுடைய பாடத்திட்டத்திலேருந்து நாம் தெளிவாக கற்றுணர்ந்து, குறிப்பாக நம்ம கான்செப்டோட கிளியராக நம்ம படிச்சோம்னா 100% நம்ம ஜெயிச்சிடலாம். அப்போ இந்த அணுகுமுறையை உங்களுடைய ப்ரிப்பரேஷனில் இந்த உத்தியை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்பவுமே ஒரு போட்டித் தேர்வு பொறுத்தவரையும் அந்த போட்டித் தேர்வுடைய மனநிலையை பொறுத்தவரையும் கடந்த சில ஆண்டுகளில் கேட்கப்பட்ட அந்த பாடத்திட்டத்திற்கு உட்பட்ட கேள்விகளையும் அதே நேரத்தில் நம்முடைய சிலபஸ்களையும் நம்ம ஆராய்ந்து எதை நம்ம எப்படி படிக்கணும், எப்படி கேள்வி கேட்டுக்கிறாங்க, இந்த அணுகுமுறையோடு நீங்கள் படிச்சிங்களன்னா இந்த தேர்வை நம்ம எளிதில் வெற்றி கொள்ளலாம் என்பது போட்டித் தேர்வர்களுக்கான ஒரு உத்தி.
கடந்த வீடியோவில் நாம் கடைசியாக RH ரத்த வகை பார்த்தோம். RH ரத்த வகை என்றால் ரீசஸ் மங்கி ஃபேக்டர். யாரு இதை கொண்டு வராங்கன்னா லான்ஸ்டெய்னர் வெய்னர் 1940 கொண்டு வராங்க. குறிப்பாக இதை எப்படி கண்டுபிடியாங்க? முயலின் உடல்ல ரீசஸ் இன குரங்கின் ரத்தம் ஏற்றப்பட்டு, அந்த ரத்தம் ஏற்றப்பட்டு தடுப்பாற்றல் உண்டாக்கப்பட்டு அதில் எதிர்பொருள்கள் கொண்ட இத்தகைய முயலின் சீரம் மனித இரத்த துளிகளில் கலக்கும் போது திரட்சி ஏற்படுகிறது. அப்ப திரட்சி ஏற்படுமானால் அந்த குறிப்பிட்ட மனித ரத்தம் RH positive திரட்சி ஏற்பட்டா, அகுல்டேஷன் நிறைஞ்சா அது RH positive. அவனத்துல அது இல்லைன்னா RH negative எனவும் நம்ம பார்த்தோம். எனவே இதன் மூலம் தான் என்ன பண்றாங்க, ரத்தம் ஏற்றுவதற்கு ABO இரத்த வகையுடன் இந்த RH காரணி சோதனைகளையும் நாம் மேற்கொள்வது அவசியமாகின்றன. அதே மாதிரி இந்த RH இன்கம்பேபிலிட்டின்னு ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கு. குறிப்பா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எரித்ரோசைட் பீட்டாலிசிஸ் பேர். RH தாய், குறிப்பாக ரீசஸ் மங்கி ஃபேக்டருடைய தாய் RH கருவை தாங்கும் போது, குறிப்பாக RH positive கருவை தாங்கும் போது கருவுல ரத்தத்துல திரட்சி ஏற்பட காரணமாக இருக்கிறதா. இத்தகைய விரும்பாத நிகழ்வுகள் எங்க நடைபெறும்னா முதல் கருவுதலில் நிகழாமல். அப்ப ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க கன்சீவ் ஆகணத்துல இந்த நிகழ்வு ஏற்படாது. எரித்தோபிளாஸ்டிஸ் பீட்டாலிசிஸ் முதல் நிகழ்வு ஏற்படாது. ஆனா இரண்டாவது கருவுறுதல்ல முதல் கருவுறுதலில் நிகழாமல் பின்வரும் கருவுறுதல்களில் நடைபெற வாய்ப்புள்ளன. இந்த நிலையில இரத்த சிவப்பு செல்கள் அழிவுற்று, இரத்த சிவப்பெல்லாம் அழிவுற்று இரத்த சோகையினால் இந்த கரு வந்து கொல்லப்படும். இந்த கரு கொல்லப்படுவதற்கு என்ன தெரியுமா பேருங்க? இது கேள்வி கேட்டிருக்காங்க. எரித்ரோ பிளாஸ்டோசிஸ் பீட்டாலிஸ், எரித்ரோ பிளாஸ்டோசிஸ் பீட்டாலிஸ். இது எங்க நடக்குன்னா RH தாய் RH positive கருவை தாங்கும் போது, அந்த RH positive கருவை தாங்கும் போது இரத்தத்தில் திரட்சி ஏற்பட காரணமாக இருந்து அங்க ஒரு விரும்பாத நிகழ்வு ஒன்று நடைபெறுது. இந்த நிகழ்வு முதல் கருவுறுதல் நிகழாமல் பின்வரும் கருவுறுதலில் நடைபெற வாய்ப்பு இருக்கிறனால இந்த RH positive கருவு திரட்சி ஏற்பட்டு விரும்பாத நிகழ்வுகளில் ஒன்று இரத்த சிவப்பு செல்கள் அழிவுற்று இரத்த சோகையினால் கரு வந்து கொல்லப்படுதான். அப்படி இந்த கரு இரத்த சோகையினால் கரு கொல்லப்படுகின்ற இந்த நிகழ்வுகளுக்கு எரித்ரோபிளாஸ்டிஸ் பீட்டாலிஸ் என்று அழைக்கிறாங்க. அடுத்த தலைப்பு மறு இணைவு, ரீகாம்பினேஷன். அந்த ரீகாம்பினேஷன் முதல் முதலாக லேடர்பர்க் மற்றும் இஎல் டேட்டம், லேடர்பர்க் இஎல் டேட்டம் இந்த இரண்டு மரபியாளர்கள் இந்த மறு இணைவு ஆய்வை வழியை தெளிவாக்கி இருக்கிறாங்க. அப்ப மறு இணைவு ரீகாம்பினேஷன் என்ற ஆய்வினை தெளிவாக்கியவர்கள் யாருன்னா லேடர்பர்க் மற்றும் இஎல் டேட்டம். அப்போ ஒரு பாக்டீரியாவிலிருந்து மற்றொரு பாக்டீரியாவுக்கு மரபு பொருட்கள் கொடுக்கும் பாக்டீரியா வழங்கும் வகை, அதாவது டோனார், யார் ஒரு பாக்டீரியாலேருந்து இன்னொரு பாக்டீரியாவுக்கு மரபு பொருளை கொடுக்கிற அந்த பாக்டீரியாவுக்கு பேர் டோனார் என்றும், அப்படி ஏற்றுக்கொள்கின்ற வகைக்கு வந்து ரிசிப்டன் என்றும் அழைக்கிறாங்க. இந்த மறு இணைவு மாற்றம் அடைந்தால் இதுல ரெண்டு விதம் நடக்குது, இணைதல், கடத்தல் என்ற என்னது மறு இணைவு, மூணு மாற்றமடைதல், இணைதல், கடத்தல் என்ற மூன்று வழிகள் நடைபெறுகிறதாம். அப்போ இந்த ரீகாம்பினேஷன் நம்பர் 1 மாற்றமடைதல், நம்பர் 2 இணைதல், மூணாவது கடத்துதல் என்ற மூன்று வழியில் நடைபெறுகிறதா. முதலாவது மறு இணைவு மாற்றமடைதல். அந்த மாற்றமடைதலுக்கு வேற என்னன்னு சொன்னா இயல்பு மாற்றம் என்றும் அழைக்கிறாங்க. இந்த முறையில ஏற்பு செல், அதாவது ஏற்பு செல்னா ரிசிப்டன், வழங்கி செல்லின் டிஎன்ஏவினை கொடுக்குற பாக்டீரியாவுடைய டிஎன்ஏவைய இயல்பாகவோ அல்லது என்ன பண்ணுமா வலுக்கட்டமாக ஏற்றுக்கொள்கிறது. அதனால்தான் இதுக்கு என்னமா மறு இணைவு மாற்றமடைதல் அல்லது இயல்பு மாற்றம் என்று அழைக்கிறாங்க. அப்போ இந்த பாக்டீரியாக்களின் ஒரு சில இனங்களே இது போன்ற இயல்பு மாற்றத்தின் உடையவை. அப்போ எவ்வளோ பாக்டீரியா இருந்தாலும் அதில் ஒரு சில பாக்டீரியா மட்டும்தான் இயல்பு மாற்றமா, அந்த இயல்பு மாற்றமாகவே ஏற்றுக்கொள்ளுமா. இவை வழங்கி டிஎன்ஏவினை நீள்வாக்கில் பெற்றுக்கொள்கின்றன. அப்போ ரிசெப்டார் வந்து ஏற்றுக்கொள்கின்ற பாக்டீரியா வழங்கி டிஎன்ஏவை நீள்வாக்கில் பெற்றுக்கொள்கின்றன. அப்போ இது ஆய்வு சாயில இயல்பு மாற்றம் வலுக்கட்டாயமாக செயற்கை முறையில் தூண்டப்படுகிறது. அது குறிப்பாக அதிக உப்புச்சரிவு மற்றும் திடீரென்று வெப்பநிலையை மாற்றுதல் ஆகிய செயற்கை முறையில் இயல்பு மாற்றம் தூண்டப்பட்டு செல்லுக்கு அயலான பிளாஸ்மிட்களை உட்கொடுத்து செல்லுகிறாங்க. இங்க பிளாஸ்மிட் என்றது extra chromosomal, it's extra chromosomal டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க. அப்போ குறிப்பாக இந்த இயல்பு மாற்றம் வலுக்கட்டாயமாக செயற்கை முறையில் தூண்டப்படுதான். அதனுடைய கண்டிஷன் நம்பர் 1 அதிக உப்புச்சரிவு, ரெண்டாவது திடீரென்று வெப்பநிலை மாற்றுதல். இந்த இரண்டும் செயற்கை முறையில் இயல்பு மாற்றம் தூண்டப்பட்டு செல்லுக்கு அயலான பிளாஸ்மிட்கள் உட்செலுத்துறாங்க. அப்ப இது போன்ற வலுக்கட்டாயமாக செல்லுக்கு அயலான பிளாஸ்மிட்களை உட்செலுத்தி பாக்டீரியத்தின் இயல்பு மாற்றத்தை தூண்டுவித்தலுக்கு பேர் தான் மரபு பொருளுக்கு அடிப்படை டிஎன்ஏ. குறிப்பாக ஜெனட்டிக் இன்ஜினியரிங்க்கு அடிப்படை இதுதான், மாற்றத்தை தூண்டுவிக்கிறது. ஏன்னா வலுக்கட்டாயமாக செல்லுக்குள்ள அயலான பிளாஸ்மிட்களை உட்செலுத்தி பாக்டீரியத்தின் இயல்பு மாற்றத்தை தூண்டுவித்தலுக்கு பேரு. குறிப்பாக இந்த மாதிரி டெக்னிக் தான், இதை தான் பேசிக் ஃபார் ஜெனடிக் இன்ஜினியரிங், மரபு பொறியியலுக்கு அடிப்படையாக அமைகிறதா. இந்த இயல்பு மாற்றத்தை தோட்டத்தை 1928 பிரெட்ரிக் கிரிப்த், அவர் ஒரு பாக்டீரியல் அறிவியலாளர், குறிப்பாக டிஃபலோகாக்கஸ் நிமோனியே என்ற பாக்டீரியாத்தை பயன்படுத்தி ஆய்வுகள் மேற்கொள்றாரு. அப்ப இந்த இயல்பு மாற்றம், குறிப்பாக இந்த இயல்பு மாற்ற சோதனையை 1928 ஃப்ரெட்ரிக் கிரிப்த், அவர் வந்து ஒரு பாக்டீரியாலஜிஸ்ட். இவர் எதில் பண்றாருன்னா டிப்ளோகாக்கஸ் நிமோனியே என்ற பாக்டீரியாவை பயன்படுத்தி அங்கே ஆய்வு மேற்கொள்றாரு. அதில் நிமோனியா காய்ச்சலை தோற்றுவிக்கும் ரெண்டு வகை வீரியம் உள்ள ஒரு டிப்ளோகாக்கஸ் ரகம் பற்றி இவர் ஆராய்ச்சி எடுக்கிறார். அப்போ இவர் எதில் ஆராய்ச்சி மேற்கொள்றார்னா வீரியமிக்க விருலன்ட் ஃபேக்டர், குறிப்பாக டிப்ளோகாக்கஸ், குறிப்பாக நிமோனியா காய்ச்சல் ஏற்படுத்துது டிப்ளோகாக்கஸ் நிமோனியே. அப்போ அந்த நிமோனியா காய்ச்சலை தோற்றுவிக்கும் வீரியமுள்ள ஒரு பாக்டீரியா பேர் தான் டிப்ளோகாக்கஸ் ரகம். அதில் தான் இவர் ஆராய்ச்சி மேற்கொள்றார். அதில் இரண்டு விதமான வகை, ஒன்று வந்து எஸ் ரகம், ரெண்டாவது ஆர் ரகம். இந்த எஸ் ரகம்னா வீரியம் உள்ள ரகமானது, வீரியம் உள்ள வகைக்கு பேர் எஸ் ரகம். இது என்ன பண்ணா செல்லை சுற்றி இருக்கிற மென்மையான பாலிசேக்கரைடு உரையை உண்டாக்குறது. செல்லை சுற்றி அந்த செல் சுவர் இருக்கு இல்லையா, அந்த செல்லு சுவரை சுற்றி மென்மையான பாலிசேக்கரைடு உரையை உண்டாக்குறதான். இந்த பாக்டீரியம் உரையுடைய ரகங்களை உற்பத்தி செய்யக்கூடியவ. அப்போ இந்த எஸ் ரகம் வந்து என்னவா, குறிப்பாக பாக்டீரிய உரையுடைய ரகங்களை உற்பத்தி செய்யவை. அதுக்காக தான் இதுக்கு எஸ் ரகம்னு பேர் வைக்கிறாங்க. அப்போ இரண்டு வகையான ரகம், ஒன்று எஸ் ரகம், இன்னொன்று ஆர் ரகம். இதில் எஸ் ரகம் என்பது வீரியம் உள்ள ரகம். இந்த வீரியம் உள்ள ரகம் என்ன பண்ணுது, செல்லை சுற்றி மென்மையான பாலிசெக்ரேட் உரையை உண்டாக்குறதாம். இந்த பாக்டீரியம் உரையுடைய ரகங்களை உற்பத்தி செய்யக்கூடியவை என்று அதுக்கு பேர் வைக்கிறாங்க. அதுக்கு எஸ் ரகம் என்று அழைக்கிறாங்க. இரண்டாவது ஆர் ரகம். இந்த ஆர் ரகம் வந்து என்ன பண்ணுதுன்னா, இந்த ரகங்கள் உரையை கொண்டிருப்பதில்லை, செல்லை சுற்றி பாலிசெக்ரேட் உரையை கொண்டிருப்பதில்லை. அப்ப எஸ் ரகம் தான் செல்லை சுற்றி நம்ம பாலிசெக்ரேட் உரையை வைத்திருக்கிறது. அதனாலதான் அது வீரியமிக்க ரகம். அப்ப இந்த ஆர் ரகம் உரையை கொண்டிருப்பதாக இருக்காது, இது நோயை உண்டாக்கும் திறனற்றது. அதனாலதான் அது விருலன்ட் ஃபேக்டர். இந்த பாக்டீரியம் சொர சொரப்பான ரஃப்பானதா இருக்குமா, அதனாலதான் இதுக்கு ஆறுன்னு பேரு. ரஃப் சொர சொரப்பான ரகங்களை உற்பத்தி செய்யக்கூடியதுனால தான் இதற்கு ஆர் ரகம். அப்போ இந்த ஃப்ரெட்ரிக் கிரிப்த் 1928 டிப்ளோகாக்கஸ், குறிப்பாக நிமோனியா, அதுல எஸ் ரகம் ஆர் ரகம். எஸ் ரகம் வந்து விருலண்டான ரகம். இந்த சோதனையுடைய முடிவுல செயல் ஒன்று என்ன நடக்குது, எஸ் ரக பாக்டீரியா செல்களை சுண்டெலின் உடலுக்குள் செலுத்தி, அந்த எஸ் ரகனா ஏற்கனவே நம்ம எஸ் ரகனா செல்லை சுத்தி பாலிசெக்கரைடு உரை விருலண்டா இருக்கும். அதனால இந்த பாக்டீரியா எஸ் ரக பாக்டீரியா செல்களை சுண்டெலிக்குள்ள உள்ள செலுத்துறாங்க. ஆனா அந்த எலி என்ன ஆயிடுது, இறந்து போயிடுது. அதே செயல் ரெண்டு என்ன நடக்குதுன்னா ஆர் ரக பாக்டீரியா, ஆர் ரகம்னா எப்படி இருக்கும், சொரசொரப்பான ரகம். இந்த ரகத்துல வந்து நோயை உண்டாக்கும் திறன் இருக்காது, அதே நேரத்துல உரை இருக்காது இல்லையா. ஆர் ரக பாக்டீரியா செல்களை சுண்டலின் உடலுக்குள் செலுத்திய பின் அந்த எலி என்ன ஆகல, இறக்கல. இந்த மூணாவது செயல் என்ன நடக்குதுன்னா, வெப்பத்தால் கொல்லப்பட்ட அப்போ வெப்பத்தால ஈட் கில்டு எஸ் ரக பாக்டீரியா செல்களை மீண்டும் சுண்டெலின் உடலில் செலுத்திய போது இறக்கவில்லை. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ரகத்தை அப்படியே செலுத்துறாங்க, எலி இறந்த போது. ஆர் ரகம் செலுத்துறாங்க, எலி உயிரோடு இருக்கு. ஆனா எஸ் ரகத்தை என்ன செய்யறாங்க? வெப்பத்தால் ஈட் கில்டு எஸ் ரக பாக்டீரியாவை செலுத்தும் போது எலி இறக்கல. நான்காவது செயல் என்னன்னா, வெப்பத்தால் கொல்லப்பட்ட எஸ் ரக பாக்டீரியா செல்களையும் ஏற்கனவே வெப்பத்தால் கொல்லப்பட்ட எஸ் ரகையும் சேர்த்து எடுத்துக்கிட்டாங்க. உயிருள்ள சொரசொரப்பான சில ஆறு வகை பாக்டீரியா செல்களையும் கலந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சுண்டெலின் உடலுடன் செலுத்திய போது அப்போ சுண்டெலி என்ன ஆயிடுது? இறந்து விட்டது. அப்போ இதன் உள்ள என்னன்னா, what is the காரணம், என்ன ரீசன்னா, உயிருள்ள சொரசொரப்பான வகையை பாக்டீரியாக்கள் என்ன பண்ணுதான்? வீரியம் உள்ள எஸ் வகை செல்களாக மாறிவிடுகின்றன. அப்போ எஸ் வகை உயிருள்ள சொரசொரப்பான வகையை கூட என்ன பண்ணுதான் பாக்டீரியா? வீரியம் உள்ள எஸ் வகை செல்களாக மாற்ற விடுகின்றன. அதாவது வெப்பத்தினால் கொல்லப்பட்ட இந்த எஸ் ரக பாக்டீரியா செல்களின் மரபு பொருள் வீரியமற்ற சொரசொரப்பான ஆறு வகை செல்களை என்னவா மாத்துதான்? வீரியமுள்ள மென்மையான அந்த சொரசொரப்பை என்ன மாத்துது? மென்மையான எஸ் ரகமாக மாற்றி விடுகிறது. இவ்வாறு ஒரு வகை உயிரினத்தின் பண்பினை வேறொரு உயிரினத்தின் டிஎன்ஏவை அதனுள் செலுத்தி மாற்றுவதற்கு பேர் தான் இயல்பு மாற்றம். இந்த இயல்பு மாற்றம் மூன்று வகை. அந்த மூன்று வகையில் தான் முதல் வகை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்பர் 1 மாற்றம் அடைதல். அந்த மாற்றம் அடைதலுக்கு வேற பேர் தான் இயல்பு மாற்றம். இரண்டாவதுக்கு இணைதல், மூன்றாவதுக்கு கடத்துதல். அப்ப இந்த இயல்பு மாற்றம், இயல்பு மாற்ற சோதனையை வெளியிட்டவர் 1928 ஃப்ரெட்ரிக் கிரிப்த். குறிப்பாக நிமோனியா காய்ச்சலை ஏற்படுத்துகின்ற டிப்ளோகாக்கஸ் நிமோனியா என்ற பாக்டீரியாவை பயன்படுத்தி எஸ் வகை ஆர் வகை என்ற இரண்டு வகையான வீரியமுள்ள வீரியம் இல்லாத, குறிப்பாக வெப்பத்தால் கொல்லப்பட்ட மற்றும் இரண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி, அப்போ இந்த காரணிகளில என்ன நடக்குது? உயிருள்ள சொரசொரப்பான வகையை பாக்டீரியாக்கள் வீரியமுள்ள எஸ் வகை செல்களாக மாறிவிடுகின்றன. அதனால வெப்பத்தினால் கொல்லப்பட்ட எஸ் ரக பாக்டீரியா செல்களில் இந்த மரபு பொருள் என்ன பண்ணுதா? ஜெனட்டிக் மெட்டீரியல் என்ன பண்ணுது? வீரியமற்ற சொரசொரப்பான ஆறு வகை செல்களை வீரியமுள்ள மென்மையான எஸ் வகை செல்களாக எஸ் ரகமாக மாற்றுகிறது. இதன் மூலம் என்ன கன்க்ளூஷன் பண்றாரு ஃப்ரெட்ரிக் கிரிப்த்? ஒரு வகை உயிரினத்தின் பண்பினை வேறொரு உயிரினத்தின் டிஎன்ஏவை அதனை செலுத்தி மாற்றுவதற்கு பேர் தான் இயல்பு மாற்றம் என்று அழைக்கிறாங்க. அப்ப இயல்பு மாற்றத்தோட தொடர்புடையவர் 1928 ஃப்ரெட்ரிக் கிரிப்த். அடுத்து பாருங்க, இணைவு. இந்த இணைவு என்பது கான்ஜுகேஷன். இது எப்படின்னா, இவ்வகையான ஜீன் மறு சேர்க்கையில் வழங்கி, மறுகுனா ரீகாம்பினேஷன்ல இவ்வகையான ஜீன் மறுசேர்க்கையில் வழங்கி செல்லானது அந்த செல்லுடைய பைலஸின் மூலமாக பெறும் செல்லுடனே இணைகிறது. அந்த பைலஸ் தான் வளர்ந்து இணைவு குழலை தோற்றுவிக்கின்றன. ஜீன் மறுசேர்க்கையில ஜீன் வழங்கி டோனார் செல்லானது பைலஸின் மூலமாக பெறும் செல்லுடன் இணைந்து பைலஸ் வளர்ந்து இணைவு சூழலை தோற்றுவிக்கிறதாம். அப்ப இங்க எஃப் வளமான காரணி உடைய வழங்கி செல்லின் பிளாஸ்மிட், வழங்கி செல்லினுடைய பிளாஸ்மிட் இரட்டிப்படைகிறது. அப்ப இதுல டிஎன்ஏவின் ஒரு இலை மட்டும் இணைவு குழலின் வழியாக பெறும் செல்லுக்குள் நுழைகிறது. இந்த இலைகளுக்கு இணையான மற்றொரு டிஎன்ஏ இலையை பெறும் செல் அதுதான் என்ன பண்ணுதான், அது அப்பப்போ உற்பத்தி செய்து கொள்கின்றன. மூன்றாவது வகை, முதல் வகை பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம், இயல்பு மாற்றம். இரண்டாவது வந்து இணைவு, கான்ஜுகேஷன். இவ்வகையான ஜீன் மறுசேர்க்கையில் வழங்கி செல்லானது பைலஸின் மூலமாக பெறும் செல்லுடன் இணைந்து அது பைலஸ் வளர்ந்த இனக்குழலை தோற்றுவிக்கிறதா. குறிப்பாக வளமான காரணியுடைய வழங்கி செல்லின் பிளாஸ்மிட் இரட்டிப்படைந்து டிஎன்ஏவின் ஒரு இலை மட்டும் இணைவு குழல் வழியாக பெறும் செல்லுக்குள் நுழைந்து அந்த இலைக்கு இணையான மற்றொரு டிஎன்ஏ இலை பெறும் செல் உற்பத்தி செய்து கொள்வதன் மூலம் இணைவு ஏற்படுகிறது. அடுத்ததாக டிரான்ஸ்டக்ஷனா செலுத்தப்படுதல். இது 1962 1962 முதல் முதலாக என்ன பண்றாங்க, சிண்டர் மற்றும் லேடர்பர்க் என்பவர்களால் கண்டறியப்பட்ட செலுத்தப்படல் பொதுவாக அடிக்கடி நடைபெறும் ஒரு மாற்றமாயுது. அப்போ டிரான்ஸ்டக்ஷன், அதுக்கு தமிழ்ல செலுத்தப்படுதல் பேரு. 1962 சிண்டர் லேடர்பர்க் என்பவர்களால் கண்டறியப்பட்ட செலுத்தப்படல் பொதுவாக அடிக்கடி நடைபெறுமா ஒரு நிகழ்ச்சி அல்ல. குறிப்பாக இது பாக்டீரியாக்களை பாதிக்கும் வைரஸ்கள், அதுக்கு தான் பேரு. பாக்டீரியாக்களை தாக்கி அழிக்கொண்ட வைரஸ்க்கு பேரு தான் பாக்டீரியாஃபேஜின் பேர். அப்போ பாக்டீரியாக்களை பாதிக்கும் வைரஸ்களை பற்றி ஆய்வு வழி இந்த டிஎன்ஏ மரபியல் பண்புகள் பாரம்பரிய வழி புலனாகிறதா. அப்போ வைரஸ்களை தாக்கியுள்ள பாக்டீரியாக்களுக்கு தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பாக்டீரியோபேஜ் என்று அழைக்கிறாங்க. எக்ஸாம்பிள் T4 bacteriophage இல்லையா, T4 bacteriophage, tobacco mosaic virus எல்லாம் கூட சொல்லுவாங்க. அப்போ குறிப்பாக பாக்டீரியா, அதாவது பாக்டீரியாக்களை வைரஸ்கள் தாக்கி பாக்டீரியாக்கள் வந்து அழிஞ்சா அதுக்கு பேர் பாக்டீரியோபேஜ் அழைக்கிறாங்க. அப்போ அந்த பாக்டீரியோபேஜ்கள் எவ்வாறு பாக்டீரியோ பண்புகளை கடத்துகின்றன என்பதை தான் எர்சிலேஸ் அவர் என்ன பண்றாரு, கதிரியக்க ஐசோடோப் முறையில தெளிவாக்குறாங்க. கதிரியக்கம் ரேடியோ ஐசோடோப்னு சொல்றாங்க. அப்போ what is ஐசோடோப்னா ஒத்த அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் பெற்ற ஒரு தனிமத்துக்கு பேர் தான் ஐசோடோப் என்று அழைப்பாங்க. எக்ஸாம்பிள் கார்பன் 12, கார்பனுடைய அட்டாமிக் நம்பர் 6, 6 கார்பன் 12, 6 கார்பன் 13, 6 கார்பன் 14. இதில் கார்பன் 6 கார்பன் 12, 6 கார்பன் 13 ரெண்டுமே நிலையானது. 6 கார்பன் 14 வந்து ரேடியோ ஐசோடோப். அப்போ கார்பன் 14 ஆர் C14 என்ற கதிரியக்க கார்பனை பயன்படுத்தான் நம்முடைய ஃபாசில் ஃபியூலு, நம்முடைய ஏஜ் உடைய எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிற ஆர்காலஜியில் குறிப்பாக எக்ஸ்கேவேஷன் கிடைக்கிற பொருட்களுடைய காலத்தை கணிக்கிறதுக்கு வந்து கார்பன் டேட்டிங் பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு வேற பேருனா கதிரியக்க கார்பன் முறை. அப்போ இந்த பாக்டீரியோ பேஜுகள் எவ்வாறு பாக்டீரியோ பண்புகளை கடத்துகின்றன என்பதை தான் முதல் முதல்ல எர்சிலியஸ், அந்த எர்சிலியஸ் என்பவர் கதிரியக்க ஐசோடோப் முறையில் தெளிவாக்கி இருக்கிறாரு. அடுத்தது மரபியல் பொருட்கள், அதாவது ஜெனட்டிக் மெட்டீரியல் ஒரு பாக்டீரியாவிலிருந்து மற்றொரு பாக்டீரியத்திற்கு பாக்டீரியோபேஜிகள் வழியாக செலுத்தப்படுகிறது. அதாவது மரபியல் பொருட்கள் ஒரு பாக்டீரியாவிலிருந்து மற்றொரு பாக்டீரியாவுக்கு என்ன பண்றாங்களாம், பாக்டீரியோபேஜ் வழியாக செலுத்துறாங்க. இதுக்கு பேரு செலுத்துதல் ஆகும். இந்த செலுத்தப்படுதலை விளக்கின்ற பண்பு பாரம்பரிய பண்புகள் நிர்ணயிக்கும் ஜீன்கள். அந்த பாரம்பரிய பண்புகளை நிர்ணயிக்கும் ஜீன்கள் டிஎன்ஏக்கள் தான் என்பது புலனாகிறதா. இதை முதல் முதலாக வைரஸை வந்து கிறிஸ்டலைஸ் பண்ணவர் தான் இந்த ஸ்டான்லி 1932 1935. அதில் குறிப்பாக இங்கே கான்ராட், ஸ்டான்லி, கைரர், ஷ்ராம் போன்றவர்கள் வைரஸை குறிப்பாக டொபோக்கோ மொசைக்ஸ் வைரஸ் இல் செலுத்த இந்த செலுத்துதல் பற்றிய ஆய்வுகள் குறிப்பாக ஆர்என்ஏவே மரபு பொருளாக குறிக்கின்றன. குறிப்பாக தாவர செல்களில் ஆர்என்ஏசே ஜெனட்டிக் மெட்டீரியல், அதில் குறிப்பாக ஆர்என்ஏவே மரபு பொருளாக குறிப்பிடுவதற்காக இந்த டொபோக்கோ மொசைக்ஸ் வைரஸ், டொபோக்கோ மொசைக்ஸ் வைரஸில் இந்த மூணு பேரையும் கான்ராட், ஸ்டான்லி, கைரர், ஷ்ராம் போன்றவர்கள் வைரஸை டிஎம்இனா டொபோக்கோ மொசைக்ஸ் வைரஸில் செய்த இச்செலுத்தல் பற்றிய ஆய்வு தான் அதுதான் முதல் முதல்ல டிஆர்என்ஏஎஸ் ஜெனட்டிக் மெட்டீரியல் என்று பொறுப்பாகுதான். அப்போ இந்த கடத்துதல், இந்த டிரான்ஸ்டக்ஷன், இந்த கடத்துதல் இரண்டு வகையாக, குறிப்பாக இரண்டு வகைப்படுமா. ஒன்று பொதுவாக செலுத்தப்படுதல், இரண்டாவது சிறப்பு வகை அல்லது வரையறுக்கப்பட்ட செலுத்துதல் என்று ரெண்டு வகையப்படுத்துறாங்க. இதுல முதல்ல பொது வகை செலுத்தப்படுதல். பொதுவா ஜெனரல் வகையா ஏற்பு வகை ஜீன்கள் அனைத்துமே கடத்தப்படக்கூடிய வாய்ப்புடையது என்று அழைக்கிறாங்க. ஏற்புனா ரிசெப்டார், ஏற்கிற டிஎன்ஏ ஏற்கிற ஜீன்கள் அனைத்துமே கடத்தப்படக்கூடிய வாய்ப்புடையதான். சிறப்பு வகை அல்லது வரையறுக்கப்பட்ட செலுத்துதல் என்றால் பாக்டீரியா குரோமோசோமில் இல்லையா, பாக்டீரியா குரோமோசோமில் குறிப்பிட்ட சில பகுதிகள் மட்டுமே இதுக்கு செலுத்தப்படுவதற்கு காரணமாக இருக்கிறதா. அப்ப வரையறுக்கப்பட்டு செலுத்தப்படும் டெம்பரேட் பாக்டீரியா பேஜ் வழியாக செலுத்தப்படுகிறது.
இதில் குறிப்பாக டெம்பரேட் வைரஸ்கள் தனித்த நிலையிலும் அதே நேரத்தில் சேர்ந்த நிலையிலும் காணப்படுமா. அப்போ டெம்பரேட் வைரஸ்கள் தனித்த நிலையிலும் சேர்ந்த நிலையில் இருந்தால் அதுக்கு பேர் எபிசோம் என்று அழைக்கிறாங்க. எபிசோம் போன்று செயல்படுகின்றன. இயல்பாக பெரும்பாலான டெம்பரேட் பாக்டீரியாக்களில் குரோம்சோம்கள் ஒரு நிலைத்த இடத்தில் அமைகின்றன. இயல்பாக டெம்பரேட் பாக்டீரியால குரோம்சோம் எப்படி இருக்கா, நிலைத்த இடத்தில் அமையும். இந்த நிலையில தான் புரோபேஸ்கள் எனப்படுகிறதா. நிலைத்த நிலையில் இருந்தால் அதுக்கு பேர் புரோபேஸ்கள். இந்த புரோபேஸ்கள் தூண்டப்படுகின்ற போதுதான் இந்த குரோம்சோம்கள் இணைப்பு நிலைகளை விட்டு வெளியேற்றப்படுகிறது. குரோம்சோம் இணைப்பு நிலை விட்டு வெளியேறுமா? எப்போ? புரோபேசுகள் தூண்டப்படும் போது. அப்போ புரோபேசுகள் தூண்டப்படும் போது குரோம்சோம்கள் இணைப்பு நிலைகளை விட்டு வெளியேற்றப்படுகின்றன. வெளியேற்றத்தின் போதுதான் நிகழக்கூடிய குறிப்பாக எதிர்பாராத பிழையினால் என்ன நடக்கும்? பாக்டீரியா ஜீன்கள் பேஜ் உடைய ஜீன்களோடு இணையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்றன. அப்ப இந்த இணைந்த அமைப்பு சிறப்பு தன்மை செலுத்தும் பொருட்கள் என அழைக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம பொதுவாக செலுத்தப்படுதல், இரண்டாவது சிறப்பு வகை அல்லது வரையறுக்கப்பட்ட செலுத்தப்படுதல்னு பார்த்தோம். அப்ப இந்த இரண்டாவது வகை தான் குறிப்பாக எதிர்பாராத பிழையினால் பாக்டீரியா ஜீன்கள் பேஜ் உடைய ஜீன்களோடு இணையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி விடுகின்றன. இந்த இணைந்த அமைப்பு சிறப்புத்தன்மை செலுத்தும் பொருட்கள் என அழைக்கிறாங்க. இத்தகைய செலுத்தும் பொருட்கள் பாரம்பரிய ஜீன்களை ஒரு செல்லிருந்து மற்றொரு செல்லுக்கு செலுத்துத்தன்மை கொண்டதாகுமா. இதில் லாம்டா வைரஸ், கேலக்டோஸ், பயோட்டின் கடத்துதல் இது எல்லாமே எடுத்துக்காட்டாக என்னமா சிறப்பு வழிமுறையில் வரையறுக்கப்பட்ட கடத்துதல் முறை தெளிவாக்கப்படுதான். இதில் lambda virus, galactose, biotin கடத்துதல் ஆகிய வழிமுறைகளில் வரையறுக்கப்பட்ட கடத்துதல் முறை தெளிவாக்கப்பட்டுள்ளன. அடுத்தது பாருங்க, அடுத்த தலைப்பு பிணைப்பு. பிணைப்பு அதாவது ஒரே குரோம்சோமில் இடம்பெற்றுள்ள ஜீன்கள், ஒரு குரோம்சோமில் இடம்பெற்ற ஜீன்கள் அல்லது அவற்றின் பண்புகள் ஒன்றாக சேர்ந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து பாரம்பரியத்திற்கு உட்படும் செயலுக்கு பேர் தான் பிணைப்பு என்று அழைக்கிறாங்க. ஒரே குரோம்சோம் இல்லையா, ஒரே குரோம்சோமில் இடம்பெற்றுள்ள ஜீன்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பாரம்பரியத்திற்கு, பாரம்பரியம்னா a inherited character transmissible to one generation to another, தலைமுறை தலைமுறையாக மரபு பண்பு கடத்தப்படுவதற்கு பேர் தான் பாரம்பரியம் பேர். அப்போ அந்த பாரம்பரியத்தில் இன்வாகிறது தான் டிஎன்ஏ. அப்போ டிஎன்ஏனா இப்போ எக்ஸாம்பிள் டிஎன்ஏ எங்கே இருக்குது? செல்லு, செல்லுக்குள்ள நியூக்ளியஸ், நியூக்ளியஸ்குள்ள குரோம்சோம், அந்த குரோம்சோம்குள்ள தான் ஜீன், ஜீனுக்குள்ள தான் டிஎன்ஏ, ஆர்என்ஏ. அப்போ ஒரே குரோம்சோமில் இடம்பெற்றுள்ள ஜீன்கள் அல்லது அவற்றின் பண்புகள் ஒன்றாகவே சேர்ந்து இந்த பாரம்பரியத்திற்கு உட்படும் செயல் பிணைப்பு எனப்படுமா. அடுத்து மென்டலின் ஆய்வின் அடிப்படையில் பல கலப்பின சேர்க்கை ஆய்வுகள், பல கலப்பின சேர்ப்பு ஆய்வுகள் தாவரங்களிலும் விலங்குகளிலும் நடத்தப்படுகின்றன. அப்போ சில இரு பண்பு கலப்பு ஆய்வுகளின் முடிவில் அங்கதான் மென்டலுடைய இது மூன்று விதமான லா பார்த்தோம் நம்ம, சார்பின்றி ஒதுங்குதல் விதிக்கு மாறுபட்டு இருக்கிறதா. அப்போ மென்டலின் ஆய்வின் அடிப்படையில் பல கலப்பின சேர்க்கை ஆய்வுகள் தாவரங்களிலும் விலங்குகளிலும் நடத்தப்படுகிறது. இந்த இடத்துல இரு பண்பு கலப்பு ஆய்வின் முடிவில் சார்பின்றி ஒதுங்குதல் விதிக்கு மாறுபட்டிருந்தன. அப்போ இந்த விதியின்படி கேமீட்டுகள் உண்டாகும் போது இரு பண்பு கலப்பொறியில் உள்ள ஒவ்வொரு ஜீன் இணையின் பாரம்பரியம் என்ன எப்படி இருக்குமா, மற்றொரு இணையை சார்ந்ததல்ல என்பதுதான் சார்பின்றி ஒதுங்குதல். அப்போ சோதனை ஒன்று, இந்த சோதனை ஒன்று இணைப்பு செயல்பாடுகளுடைய விளக்கம். இந்த இணைப்பு செயல்பாடு விளக்கத்தை 1906ஆம் ஆண்டு வில்லியம் பேட்சன் மற்றும் ரெஜினால்டு புன்னட் என்பவர்கள் மென்டலின் இரு பண்பு கலப்பு சோதனையை ஆய்வு முறைகளை உறுதி செய்ய அவர் ஏற்கனவே பைசம் சட்டைவம் என்ற இனிப்பு பட்டாணியின் லாந்த்ரைஸ் ஓடோரஸ் தாவரத்தில் பல ஆய்வுகள் மேற்கொள்கிறாங்க. அப்போ இந்த லாந்த்ரைஸ் ஓடோரெட்டஸ் என்ற இனிப்பு பட்டாணி தாவரத்தில் பல ஆய்வுகளை மேற்கொண்டதன் விளைவு இந்த தாவரத்தில் இரண்டு ஓங்கு ஜீன்கள் எப்படி இருக்கான், சார்பின்றி ஒதுங்குதல் விதிக்கு முரண்பட்டு ஒரு விதிவிலக்காக இருந்தன என்பதை அவங்க ஆய்வு மூலம் வெளிப்படுத்துகிறாங்க. 1906 வில்லியம் பேட்சன், ரெஜினால்டு புன்னட் என்பவர்கள் இரு பண்பு கலப்பு சோதனை ஆய்வு முறைகளை உறுதி செய்ய, அப்போ ஏற்கனவே மண்டலன் இரு பண்பு கலப்பு சோதனை ஆய்வை உறுதி செய்வதற்காக இந்த பேட்சன் மற்றும் புன்னட் என்ன பண்றாங்க, இனிப்பு பட்டாணியான லாந்த்ரைஸ் ஓடோரஸ் தாவரத்துல பல ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த தாவரத்துல இரண்டு ஓங்கு ஜீன்கள் சார்பின்றி ஒதுக்குதல் விதிக்கு முரண்பட்டு ஒரு விதி விலக்காக இருந்தன என்பதை உறுதி செய்கிறாங்க. அப்ப ஆய்வுக்கு அவங்க இந்த ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பண்பு என்னவா, நீல நிறம், குறிப்பாக ப்ளூ கலர் சிவப்பு நிறம், நீல நிறத்துக்கு வந்து கேபிட்டல் பியும் சிவப்பு நிற மலருக்கு பியும், இது ரெண்டுமே ஓங்குத்தன்மையும், நீண்ட மகரந்தம், உருண்ட மகரந்தம், இதுவும் ஓங்குத்தன்மை கொண்டவ. ஓகே, அப்ப கலப்பு செய்யறாங்க. எப்படி செய்யறாங்க? நீல மலர் நீண்ட மகரந்தமையை தூய தாவரத்தின சிவப்பு நிற மலரையும் உருண்டை மகரந்தத்தையும் கொண்ட தூய மற்றொரு தாவரத்துடன் செய்யறாங்க. இதுல முதலாவது தலைமுறையில இந்த முதல் தலைமுறையில் எப்படி கிடைக்குதான் பாருங்க. இந்த கலப்பின் மூலம் F1 தலைமுறையில் கிடைத்த நீல மலர், F1 தலைமுறை நீல மலர் நீண்ட மகரந்தனுடைய கலப்புயிரியை இரட்டை ஒடுங்கு பண்பு, இரட்டை ஒடுங்கு பண்பு கொண்ட தன்மை கொண்ட சிவப்பு மட்டும் உருண்டை மகரந்த பெற்றோருடன் இரு பண்பு சோதனை கலப்பிற்கு உட்படுத்துறாங்க. அப்போ அங்கே இரு பண்பு சோதனைக்கு உட்படுத்தும் போது இவங்களுக்கு எதிர்பார்க்கப்பட்ட விகிதம் 1:1:1:1 என்ற கிடைக்க பெறாமல் மாறுபட்ட புறப்பண்பு சந்ததி விகிதம் கிடைக்கிறதாம். அப்போ இந்த ஆய்வுக்கு எடுத்துக்கிறாங்களே, இரு பண்பு கலப்பை ஆய்வுக்கு எடுக்கும்போது ஒன்று நீல மலர் நீண்ட மகரந்தமையை தூய தாவரத்தின சிவப்பு நிற மலரையும் உருண்டை மகரந்தனையும் கொண்ட தூய மற்றொரு தாவரத்தையும் கலப்பு செய்கிறாங்க. அப்போ முதல் தலைமுறை F1 முதல் தலைமுறையில் உருவான அனைத்து கலப்புயிர்களும் நீல மலர்களையும் நீண்ட மகரத்தினையும் பெற்றிருக்கின்றன. அப்போ முதல் தலைமுறையில் கிடைத்த வேறுபட்ட அல்லிகளுடைய நீளம் அதே நேரத்தில் நீண்ட மகரந்தமுடைய கலப்புயிரே என்ன செய்கிறாங்க, இரண்டு ஒடுக்கு தன்மை கொண்ட சிவப்பு மற்றும் உருண்டை மகரந்த பெற்றோருடன் இரு பண்பு சோதனைக்கு கலப்புக்கு உட்படுத்தினாங்க. அதனால் என்ன நடக்குது, எதிர்பார்க்கப்பட்ட விகிதமான 1:1:1 என்ற விகிதம் கிடைக்கப்பெறாமல் மாறுபட்ட புறப்பண்பு சந்தை விகிதம் கிடைக்கிறது. இதனுடைய தொடர்ச்சி நம்ம அடுத்து ஒரு வீடியோ தொகுப்பில் தொடர்ந்து நம்ம பார்ப்போம். Thank you.